அடகு வச்ச நகையை திருப்பணும் அப்படின்னா நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு 3 மாசத்துல கண்டிப்பாக நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு நகையை வச்சாலும் சரி, அது ஏதாவது நல்ல வழியில் உங்ககிட்ட வந்து அந்த நகை சேர்ந்துருங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஒரு சின்ன அமௌண்ட்டு கண்டிப்பாக நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அடகு வச்ச நகை, அதாவது அந்த தங்க நகை வந்து உங்ககிட்ட வந்துருங்க. இது எனக்கு ஒருத்தங்க சொல்லி நான் ஃபாலோ பண்ணது. வெள்ளி வாங்கினோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தங்கம் ஏதாவது ரூபத்தில் வந்துருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை பற்றி தான் நான் சொல்கிறேன். உடனே நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க, முழுசாக கேளுங்க. நான் வந்து எனக்கு ஒருத்தங்க சொன்னாங்க, இந்த வெள்ளி ஏதாவது ஒன்று வாங்கி அதை வந்து நீங்கள் வீட்டு பூஜை அறையில், அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் வாங்கி வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு தீபாவளி காட்டுற நேரம் ஃபுல்லாக அந்த வாங்கின வெள்ளிக்கும் அந்த மாதிரி பண்ணுங்க. வேற எதுவுமே கிடையாது. இதை பண்ணீங்க அப்படின்னா 2-3 மாசத்துல வந்து உங்களுக்கு தங்க நகை ஏதாவது அடகு வச்ச நகை ஏதாவது வாங்கக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். அடகு வச்ச நகையும் திருப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை. வேற ஒருத்தங்க கல்யாணத்துக்கு வந்து கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளி விளக்கு வாங்க போயிருந்தோம். நாங்கள் போகிற நேரம் வந்து வெள்ளிக்கிழமையாக எங்களுக்கு அமைஞ்சது. ஞாயிற்றுக்கிழமை வந்து கல்யாணம், வெள்ளிக்கிழமை வாங்க போயிட்டோம். கரெக்டாக நான் அங்கே நிற்கும் போது மணி வந்து 8:20. எனக்கு சின்னதாக ஒரு வெள்ளி மோதிரம் மட்டும்தான் அந்த டைமில் நான் வாங்கினேன். வீட்டு பூஜை அறையில் கொண்டு வச்சுட்டேன். இதை நான் தொடர்ந்து அந்த பூஜை அறையிலேயே வச்சுட்டு லக்ஷ்மி படம் முன்னாடி அப்படியே வச்சுட்டு நான் பூஜை மட்டும் பண்ணிட்டு இருந்தேங்க. ஒரு பித்தளை தட்டில் அந்த வாங்கின மோதிரத்தை வச்சுட்டு சும்மா தீபாராதனை காட்டுற நேரம் அதுக்கும் நான் அந்த மாதிரி காட்டிகிட்டே வந்தேன். ஒன்றுமே இல்லை, இதை மட்டும்தான் நான் செஞ்சேன். கரெக்டாக எனக்கு 2 மாசத்துல என் ஹஸ்பண்ட் செயினும் என்னோட பையனோட செயினும் நான் அடகு வச்சதை திருப்பிட்டோங்க. எங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப நாளாக டிலே ஆனது வந்துருச்சு. நான் வந்து அதை திருப்பிட்டேன். இதை தாங்க செஞ்சேன். இது வந்து எனக்கு இந்த வெள்ளி வாங்கினதுனால தான் வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதுவும் அந்த அக்கா வந்து இதை கண்டிப்பாக நானும் செஞ்சு பார்த்து எனக்கு சக்ஸஸ் ஆனதுனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கும் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆச்சுங்க. நீங்களும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. இதுக்காக நான் வெள்ளி வாங்கணுமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. 200 ரூபாய்க்கு சின்ன இது இருக்குது. நான் வாங்கின வெள்ளி மோதிரம் வந்து 195. அது ஒரு 2, 3, 4, 3 மாதத்துக்கு முந்தி நான் வாங்கும்போது வந்து 195 ரூபா அந்த சம்திங்கில் தான் இருந்தது. இப்போ என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. வெள்ளி மோதிரம் தான் வாங்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. வெள்ளி கம்மல் அல்லது வெள்ளியில் மூக்குத்தி அல்லது வெள்ளி காயின் கூட 200 ரூபா 300 ரூபாய்க்குள்ளே இருக்குது. ஆனால் மெயினாக வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் வாங்கணும். 6 to 7 கடை திறக்க வாய்ப்பில்லை. மதியம் 1 to 2 வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த சுக்கிரஹோரையில் அந்த மதிய சமயம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நைட்டு 8 to 9 போய் வாங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வெள்ளி வாங்க வாங்க உங்கள் வீட்டில் தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை மறக்காதீங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளவோ வீண் செலவுகள் நமக்கு வந்துட்டுருக்கு. இது ஒரு நல்ல காரியம். வெள்ளி வாங்குறதுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அடகு வச்ச நகையை கூடிய சீக்கிரம் திருப்பிடுவீங்க.